ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Christmas purchasing video தாங்க. நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அதோடைய vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. எல்லாருக்கும் நிறைய பேருக்கு கிறிஸ்மஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சாண்டா தாத்தானா அதுவும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதோட ஃபெஸ்டிவலுடைய purchasing தான் நெருங்கிடுச்சு. சரி, அவங்க அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு வேண்டாமே வேண்டான்னாங்க. அடம் பிடிக்கிறனால newyear நல்ல ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ் போட்டு புத்தாண்டையும் newyear கிறிஸ்மஸையும் கொண்டாடணும் அப்படின்னு சொன்னோடனே வந்தாச்சு வாங்க. ஸோ வாங்கினா இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச்சிங்கும் இங்கேயும் பண்ணித்தராங்க. ஸோ குறைஞ்ச விலையிலையும் பண்ணித்தராங்க, நல்லாவும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒன் டைம் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து வந்து நாங்கள் பில் போட்டுட்டு வந்து கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து ஸ்கிப் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய ரிலேஷன்ஸ்க்கெலாம் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்தோம். ஸோ அதையும் அங்கேயே முடிச்சுட்டு பாப்பாக்கெலாம் ஸ்பெக் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவங்க அப்பா ஒன் சைடு பில் பே பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், ஷோரூமு சரியான பெருசாக சூப்பராக இருக்குங்க. நல்லாவும் இருக்குது கடை பார்க்க, டீசெண்டாக நீட்னஸாகவும் இருக்குது. இதான் நான் ஃபஸ்ட் டைம் இங்கே போயிருக்கேன். ஸோ அதோட ரிவ்யூவும் தான் சொல்லலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். கடை சூப்பராக இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா கேன்டீனில் எல்லா ஃபுட்டுமே கம்மியாக இருக்குங்க. ஸோ அங்கே போய் பார்த்த உடனே பசி சும்மா விடுமா, நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருந்தாலும் அங்கே வெளியே சாப்பாடு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. சரி, இருந்தாலும் லைட்டாக நம்ம சிக்கனை வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சிக்கன் ஒன் சைடு பில் போட்டோம். எனக்கு பார்த்திங்கன்னா எப்போ பாரு இந்த குல்ஃபி ஐஸ் மேலே ஏதோ ஒரு பாசங்க, அது என்னவோ தெரியலை. சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாங்கினேன். அது பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டுன்னு சொல்லவே முடியாது, டேஸ்ட்டே இல்லைங்க. சரி, குழந்தைங்களோட வந்தால் தான் சாப்பிட முடியல, நம்ம சாப்பிட்டா பிள்ளைங்களும் சாப்பிட்டு கோல்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமல் இருந்தேன். சரி, இந்த இன்றைக்கி தனியாக வந்திருக்கோம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு பார்த்தா அது சொதப்பலாயிட்டு, பிள்ளைங்களை விட்டு நீ சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு சிக்கனும் கொஞ்சோண்டு ஐஸ்கிரீமும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஸ்கிப் ஆகிட்டோம். அதை தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி வரோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி அண்டு அதான் மளிகை ஜாமான் வாங்குகிற ஷாப்பு அண்டு வெஜிடேபிள்ஸு ஃப்ரூட்ஸ்னு இதுக்கு ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டே வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம பார்க்கவே அப்படியே கண்ணு குளிர்ந்து போயிடுச்சுங்க. பணம் தான் வேணும் எல்லாத்துக்குமே, பணம் இருந்துச்சுன்னா எல்லாமே வாங்கலாம். அங்கேருந்து ஸ்கிப் ஆகிட்டேன். நம்ம ஆரஞ்சு பழத்தை பற்றி நேற்று வீடியோ பார்த்துருந்தோம். ஸோ இந்த கடையில் எடுத்த வீடியோ தாங்க அது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேபிள்ஸ் எக்கச்சக்கமான, ஃப்ரூட்ஸ் எக்கச்சக்கமான அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டைம் போய் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் பாப்பாவுக்கு ஷூ வாங்கலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். அப்புறம் நார்மல் சப்பல்னா கூட வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஷூலாம் வாங்கி வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக அங்கேருந்து ஸ்கிப் ஆகி வந்துட்டேன், வாங்கலை பாப்பாவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவுக்கு அளவு கொடுக்க வந்துட்டோம். ஸோ ஸ்டிச்சிங்கு அளவு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதை விட நம்மளுக்கு வேறு என்னங்க சந்தோஷம் இருக்குது. நம்ம கிறிஸ்மஸோட purchasing கும் முடிஞ்சிட்டு இந்த ஷாப்போட அவுட்டிங் தான் இது. பாருங்கள், சூப்பராகவும் இருந்தது. ஆனால் வந்து டி நகர் தான் எப்போவுமே போவோம், இல்லை MC road போவோம். சரி இன்றைக்கி இங்கே வித்தியாசமாக வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நல்லா தான் இருந்தது. ஆனால் ரேட்டும் பெட்டராக இருக்குது. ரொம்பவும் கம்மின்னு சொல்ல முடியாது, ரொம்பவும் அதிகம்னு சொல்ல முடியாது, பெட்டர் தென் அப்படின்னு சொல்லலாம். சரி இந்த கடைக்கு ஒரு டாட்டா பை பாய் சொல்லிவிட்டு இங்கே வாங்கின திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கும் டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அங்கேருந்து ஸ்கிப் ஆகி நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ஒரே சந்தோஷம், கிறிஸ்மஸ்க்கு ஆகி எங்கள் அம்மா ஸ்டாரோட இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து இப்போ செட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வேலை முடிச்சு வந்தவுடனே தொல்லை பண்ணிட்டாளுங்க. ஸோ லைட் செட்டிங்லாம் போன வருஷம் வாங்குனது கொஞ்சம் இருந்தது, நிறைய வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததை எடுத்து இன்றைக்கி நம்ம வீடு டெக்கரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆசைப்பட்டாளுங்க. சரி ஓகே டெக்கரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு 11:30 மணி வரைக்கும் உட்காந்து ஒவ்வொரு லைட்டாக செக் பண்ணி செக் பண்ணி அவங்க அப்பா எல்லாமே பிள்ளைங்க ஆசைக்காக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இன்னும் Christmas ட்ரீலாம் வரக்கூடியது இருக்குது. ஸோ அதெல்லாம் வச்சு நான் தனி வீடியோவாக போடுறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் ஒரு சீரியல் லைட்டு போட்டாலே அது ஒரு தனி கலை தாங்க, எங்கேருந்தான் வரும்னு தெரியாது. அதோட லுக்னஸ்ஸு சூப்பராகவும் இருந்தது. அதுவும் குழந்தைங்களோட சேர்ந்து போடுறது இன்னும் ஒரு தனி சந்தோஷம்தான். இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியோட இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க ஆசைக்காக என்னெல்லாம் செஞ்சுருப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், அதில் அந்த குட்டி குட்டி ஸ்டார் இருக்கிறதாங்க ஹைலைட்டு. அதுவும் டிசம்பர் கலரில் டிசம்பர் மாதம் ஒரு ஸ்டார் கலர் கிடச்ச உடனே ரொம்ப எனக்கு சந்தோஷமாயிடுச்சு அதை பார்க்கும்போதே. அவ்வளோதாங்க இந்த குட்டி விலாகு இதோட முடியக்கூட எண்டு வந்துட்டு லைட்லாம் செட் பண்ணிவிட்டு ஒரே சந்தோஷத்தோடு கிளாப் பண்ணிக்கிட்டு வேடிக்கை பார்த்து முடிச்சுட்டு எல்லாரையும் தூங்க அனுப்பியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இது போல் யாரெல்லாம் பார்க்கக்கூடியவங்க கிறிஸ்மஸ்க்கு உங்கள் வீட்டை டெக்கரேஷன் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டோம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சுன்னா like, share, comment and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வீடே ஒரு களை கட்டுது. அதுவும் நம்ம வீட்டோட 1 இயர் பர்த்டே வேறு வரப்போகுது. அதோட செலிப்ரேஷனும் கண்டிப்பாக இதோட சேர்த்து வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது நைட். அதுவும் சிம்பிளாக பண்ணாலும் எங்களுக்கு ஒரு ஆனந்தம் தாங்க. ஏன்னா குழந்தைங்க சந்தோஷம் இதில் எங்களுக்கு பெருசாக தெரிஞ்சுது, பெரிய ஆனந்தமும் கூட. ஸோ எத்தனை பேருக்கு இது பிடிச்சதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு புதியதொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.